நெருப்பை போன்ற வெப்பத்தை பார்த்தால் உங்கள் இதயங்கள் சுருங்கவில்லையா? உங்கள் இதயங்கள் சிந்திக்கவில்லையா? இறைவனின் அத்தாட்சிகளை உங்கள் கண்முன்னே கொண்டு வந்தும் நீங்கள் ஏன் இன்னும் இறைவனை நம்பவில்லை, அவனை வழிபடவில்லை? ஏன் இன்னும் இறைவனுடைய ஆற்றலை புரிந்து கொள்ளவில்லை? நரகத்தில் கொழுந்து விட்டு எரியும் நரக நெருப்பு உங்களுக்காக தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்பது பொய்யென்று நீங்கள் கருதினால் இந்த சூரியனை பாருங்கள், எப்படி வெப்பத்தை கக்குகிறது. இது போன்ற வெப்பத்தில் உங்களை போட்டால் உங்களுடைய நிலைமை என்னாவது என்று யோசித்து பாருங்கள்.